என்னங்கிறத உங்க மண்டபத்திலே வந்து எல்லாம் சொல்லுவோம், சரியா? தயவு செஞ்சு ரெண்டு கை எடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம், வேற எதுவும் பண்ணிடாதீங்க. நமக்கு ஆயிரத்தி எட்டு இது இருக்கும். போராட்டங்கள் வடிவம் வேற மாதிரி போயிடும்.
அங்கன்வாடி
சத்துணவு அங்கன்வாடி
சங்கங்களின் கூட்டமைப்பு
சங்கங்களின் கூட்டமைப்பு
வெல்லட்டும் சிறக்கட்டும்
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா நியாயம் தானா.
தமிழக அரசுக்கு நியாயம் தானா
தமிழக அரசே நியாயம் தானா
தமிழக அரசு நியாயம் தானா
தமிழக அரசே நியாயம் தானா.
சத்துணவு அங்கன்வாடி
சத்துணவு அங்கன்வாடி
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு
தேர்தல் கால வாக்குறுதி
தேர்தல் கால வாக்குறுதி
கொடுத்து விட்டு ஏமாற்றுவது
கொடுத்து விட்டு ஏமாற்றுவது
நியாயம் தானா நியாயம் தானா
நியாயம் தானா. முன்னூற்றி பதிமூன்று
நிறைவேற்றாமல் இருப்பது நியாயம் தானா? வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழக அரசு வஞ்சிக்காதே
தமிழக அரசே வஞ்சிக்காதே.
சத்துணவு அங்கன்வாடி
சத்துணவு அங்கன்வாடி
ஊழியர்களை ஊழியர்களை
ஊழியர்களை ஊழியர்களை
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. முத்தமிழ் கலைஞர் முதல்வரே
மாண்புமிகு முதல்வரே
மாண்புமிகு முதல்வரே.
நியாயம்தானா நியாயம்தானா
நியாயம் தானா நியாயம் தானா.
போராட்டங்கள் வேண்டாம் என்று
போராட்டங்கள் வேண்டாம் என்று
சோதனை செய்யும் சர்க்காரே
சோதனை செய்யும் சர்க்காரே.
போராட்டங்கள் யாராலே
போராட்டங்கள் யாராலே
போராட்டங்கள் யாராலே
போராட்டங்கள் யாராலே.
நீதி கெட்ட அரசாலே
நீதி கெட்ட அரசாலே.
அனைத்து வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
உடனடியாக நிறைவேற்று
உடனடியாக நிறைவேற்று.
சத்துணவு அங்கன்வாடி
சத்துணவு அங்கன்வாடி
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு
ஊழியர்களுக்கு ஊழியர்களுக்கு
உடனடியாக நிறைவேற்று
உடனடியாக நிறைவேற்று.
அழைத்து பேசு அழைத்து பேசு
அழைத்து பேசு அழைத்து பேசு.
எங்கள் சங்க நிர்வாகிகளை
எங்கள் சங்க நிர்வாகிகளை
அழைத்து பேசு அழைத்து பேசு
அழைத்து பேசு அழைத்து வெல்லட்டும் வெல்லட்டும்.
சத்துணவு அங்கன்வாடி
சத்துணவு அங்கன்வாடி
சங்கங்களின் கூட்டமைப்பு
சங்கங்களின் கூட்டமைப்பு
போராட்டம் வெல்லட்டும்
போராட்டம் வெல்லட்டும்.
மூன்றாம் நாள் மறியல் போர். மூன்றாம் நாள் மறியல் போர். வெல்லட்டும், சிறக்கட்டும். வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே. என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு?
கூட்டமைப்பின் சார்பாக மறியல் போர், மறியல் போர்.
அம்மா, கொஞ்சம் பின்னாடி வாங்க மாமா. அக்கா, கொஞ்சம் பின்னாடி வாங்க நீங்க.
அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. மறியல் போர், மறியல் போர். தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
வாக்குறுதியை நிறைவேற்று.
உட்காருங்க.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
கவர் பண்ணிக்கோங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வருவாங்க, நீங்க
என்னாச்சு, என்னாச்சு?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ஆ, என்ன?
ஏங்க, அப்புறம் இவ்வளவு நேரம் சொன்னது எதுக்கு? இவ்வளவு நேரம் எதுக்கு சொன்னது? ஏறுங்கம்மா. எல்லாம் வாங்க.
ஏறுங்க, அந்த பஸ் ஏறுங்க அப்படியே. Bus bus.